காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட. இந்த கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாகிய முருகனை வழிபட வேண்டிய மிக முக்கியமான ஒரு நாள் நாளைய தினம் 2/12/2025 கார்த்திகை மாதத்தோட செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் டிசம்பர் மாதத்தோட முதல் நாளில் நம்ம எல்லாருமே அடியெடுத்து வைக்கிறோம். போன மாதம் நவம்பர் மாதம் சில பேருக்கு அவங்க நினைச்ச கனவை நனவாக்கக்கூடிய மாதமாக இருந்திருக்கும். சில பேருக்கு தங்களுடைய கனவுகள் நிறைவேறாத மாதமாக கூட இருந்திருக்கும். ஆனால் இன்று பிறந்திருக்கக்கூடிய இந்த டிசம்பர் மாதத்துல இந்த வருடமே இந்த மாதத்தோடு முடிய போகிறது. 2025ஆம் வருடம் இந்த மாதத்தோடு முடிய போகிறது. அதனால நம்முடைய கடைசி முயற்சியாக இந்த மாதத்துல நம்முடைய கடன் சுமையை தீர்ப்பதற்காக நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளை வந்திருக்கக்கூடிய நாள் மிக மிக அற்புதமான ஒரு நாள், கோடியில் ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு கார்த்திகை செவ்வாய்ங்க. அதோடு நாளை டிசம்பர் மாதத்தோட முதல் மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது வருது. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் பிரதோஷமும் வருது. மைத்ரேய முகூர்த்தம் நம்முடைய கடன் சுமையை தீர்க்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நேரம். பிரதோஷம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு நாள். பரணி தீபமும் நாளைய தினம் வருகிறது. இத்தனை சிறப்பு அம்சங்கள் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் நமக்கு அவ்வளவு எளிதில் அமையாது. அத்தகைய சிறப்பான ஒரு நாள் நாளை நமக்கு வந்திருக்கிறது. அதனால இந்த பதிவை கொஞ்ச நேரம் ஒதுக்கி கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே போல இன்று மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறதால நமக்கு எல்லாருக்கும் கடன் அப்படிங்கிறது இருக்கும். கடன் இல்லாதவங்களை நம்ம எண்ணி எடுத்துடலாம். 100 பேரை எடுத்துக்கிட்டிங்கன்னா 98 பேருக்கு கடன் இருக்கும். அதனால கடன் நசி நசி அப்படிங்கிற ஒரு வரியை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. கடன் எங்களை விட்டு போக வேண்டும் அப்படிங்கிறது தான் கடன் நசி நசி அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். பொதுவாக இந்த கடன் சுமை, நோய், வழக்கு தொல்லை, தீராத வழக்கு தொல்லை, தீராத நோய், தீரவே மாட்டேங்குது கடன். ஒரு கடன் முடிஞ்சா அடுத்த கடன் ரெடியா இருக்குது. அந்த கடனுக்கு வட்டி கட்டியே எங்களுடைய சம்பளம் எல்லாம் போகுது. அசலை நாங்கள் எப்போ அடைச்சி நாங்கள் எப்போ அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போவோம் அப்படின்னே தெரியல. 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படியே தான் இருக்கிறோம். அதே வாடகை வீடு, அதே டூ வீலரு, அதே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலு அப்படின்னு தான் எங்கள் வாழ்க்கை போயிட்டுருக்குது. ஒரு தங்கம் எங்களால் வாங்க முடியல, ஒரு சொந்த வீட்டுக்கான ஒரு இடம் வாங்க முடியல, எங்கள் வாழ்நாள் முழுவதும் கடன் ஆக்கிரமித்து கொண்டுள்ளது அப்படிங்கிறவங்க தயவு செய்து நாளை வரக்கூடிய மதியம் வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க, யாருமே தவற விட்டுடாதீங்க. அதே போல் உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், கூடுமான வரை உங்களால் முடிந்த நல்ல விஷயங்களை பிறருக்கு செய்யுங்கள். என்னால் நல்ல விஷயம்லாம் நேரம் ஒதுக்கி மற்றவங்க கிட்ட போய் பேச முடியாது, பொருளுதவியும் என்னால் செய்ய முடியாது, சரி அது ரெண்டுமே வேண்டாம். இப்படிப்பட்ட நல்ல நல்ல அருமையான பதிவுகளை உங்களால் முடிந்தவரை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு தட்டு தட்டி ஷேர் பண்ணிங்கன்னா அது எல்லாருக்கும் போகும். நம்மள மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க கண்களில் பட்டு அவங்க இதை செஞ்சு அவங்களுடைய நல்ல நேரம் அந்த கடன் தீர்ந்துச்சுன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்ல முடியாது. சில விஷயங்கள் சிலருக்கு வெற்றியை கொடுக்கும், சில விஷயங்கள் சிலருக்கு எதிர்பார்த்த அளவு வெற்றியை தராது. இன்னும் கூடுதலாக இன்னும் ஒரு 6 மாதம், இன்னும் ஒரு வருஷம் அந்த கடன் தீருவதற்கு நேரலாம். அதனால நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். யாருமே நாளைக்கு அசைவம் சாப்பிடாதீங்க. உடல் நலம் நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்க நாளைக்கு காலையில தலை குளிச்சிடுங்க. அசைவம் அப்படிங்கிறத நாளைக்கு நீங்க அனைவருமே தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நாளைக்கு 2/12/2025 செவ்வாய்க்கிழமை. பொதுவாக செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை நம்ம கடன் அடைப்பதற்காக ஏதாவது ஒரு சிறு முயற்சி எடுத்தால் கூட அந்த கடன் முழுமையாக தீரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நாளைய தினம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வந்து மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தால வருகின்றது. ஒன்று மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம் சேர்க்கை இருக்கணும், அல்லது விருச்சிக லக்னம் அனுஷ நட்சத்திர சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கணும். நாளைக்கு நம்ம நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மதியம் 2:44 மணி முதல் 4:31 மணி வரை மொத்தமாக 107 நிமிடங்கள் இருக்குதுங்க. இதுல மையப்பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா 3:19 மணி முதல் 3:54 மணி வரை. ஸோ நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, சுத்தபத்தமாக தான் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பூஜை அறைக்கு போய் இப்போ நாம் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் மிக விரைவில் தீரும். அப்படி நாங்கள் வெளியில் வேலை செய்கிற இடத்துல தான் இருப்போம். ஏன்னா இது மதியம் வருது, எல்லாம் வேலை செய்கிற இடத்துல தான் இருப்பீங்க. ஸோ நீங்கள் காலையிலே கவர் எடுத்துகிட்டு போயிடுங்க. அப்போ அந்த குறிப்பிட்ட நேரத்தில் கவரில் பணத்தை எடுத்து வச்சு நீங்கள் வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் நீங்கள் பணம் எடுத்து வைப்பதோடு மிக முக்கியமான ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதை தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு மிக அற்புதமான நாள் பிரதோஷம் அப்படிங்கிறதால ஒரே ஒரு வரி முருகனுடைய கடன் தீர்க்கும் மந்திரம், அதை வந்து 6 முறை நம்ம எழுத போகிறோம். அது என்ன வரி அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
இப்போது நாளைக்கு நம்ம அந்த குறிப்பிட்ட நேரத்தில், அதுவும் அந்த சென்டர் டைம் மத்திய பகுதி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு நேரத்தில் 35 நிமிடங்களில் முருகனுடைய பாதத்தில் நீங்கள் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை பொருள்னு சொல்ல முடியாது, ஜஸ்ட்டு மந்திரம் எழுதிய ஒரு பேப்பர் தான். இதெல்லாம் வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு கவருக்குள்ளார ஒரு பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்விட்ச் வேர்ட் கவுண்ட் ஃப்ளோ அப்படிங்கிறத எழுதுவோம் அப்படின்னு தெரியும். ஸோ நாளைக்கு நம்ம இந்த கவரில் பணம் எடுத்து வைக்கும்பொழுது, இப்போ ஒரு 100 ரூபா நீங்கள் வைக்கிறீங்க, வைக்கும் பொழுது முருகனுடைய சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம், ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய மந்திரங்கள், முருகனுக்குரிய மந்திரங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நாளைக்கு நீங்கள் எழுத வேண்டிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் ஷம் சரவண பவ. 6 முறை நான் எழுதியிருக்கிறேன். மேலே வந்து நான் முருகா போற்றின்னு எழுதியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்த மந்திரம் எது வேணாலும் எழுதலாம். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லைன்னு எழுதலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ நீங்கள் அந்த மாதிரி ஒரு வரியை எழுதிட்டு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை 6 முறை எழுதுங்க. கோடு போட்ட பேப்பரோ கோடு போடாத பேப்பரோ, ப்ளூ இங்கு, ரெட்டு, க்ரீனு எதில் வேணாலும் எழுதலாம். ஜஸ்ட்டு இதை வந்து மடித்து முருகனுடைய காலடியில் வச்சு வேண்டிக்கோங்க. ஃபோட்டோவோ சிலையோ என்னவாக இருந்தாலும் சரி, அதை முருகனுடைய காலடியில் வச்சு வேண்டிட்டு, வச்சு ஒரு 2 நிமிடங்கள் வேண்டிட்டு இந்த பணத்தோட இந்த கவரையும் இந்த பேப்பரையும் வச்சு கவரில் நீங்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வச்சிடுங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்யணும். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க பூஜை அறைக்கு போய் முருகன்கிட்ட அமர்ந்து இதை நீங்கள் செய்யலாம். இல்லை நான் பூஜை அறைக்கு போகக்கூடாது, அல்லது நான் வந்து ஆஃபீஸில் இருப்பேன், காலேஜில் இருப்பேன், வேலை செய்கிற இடத்துல இருப்பேன் அப்படின்னா பணத்தையும் இந்த ஒரு பேப்பரில் ஜஸ்ட்டு நீங்கள் எழுதிட்டு இந்த கவர் உள்ளார வச்சிடுங்க. ஒவ்வொரு கவர்லேயும் வைக்கணும். ஒரு கடனுக்கு ஒரு கவர். இப்போ 3 கவர் வச்சுருந்தீங்கன்னா 3 கவர்லேயும் 3 பேப்பரில் 6 முறை 6 முறை 6 முறை எழுதி அந்தந்த கவரில் இதை நீங்கள் வைக்கணுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு இது தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கவரில் நாளைக்கு எப்படி என்ன பணம் எடுத்து வைக்கணும் உங்களுக்கு தெரியாது அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நம்ம பதிவுகளை நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய முக்கியமான சின்ன சின்ன விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கங்க. முருகன் அருளால் உங்களுக்கு நல்ல புண்ணியங்கள் வந்து சேரும். உங்களுடைய கடனும் வெகு சீக்கிரம் தீரும். Thank you for வாட்சிங் this video. நன்றி.